ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். திருப்பதியில் உள்ள கபில தீர்த்தத்தை பற்றி இந்த பதிவில் காணலாம். இது இந்தியாவின் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் திருப்பதியில் அமைந்துள்ளது. திருமலையிலிருந்து பேருந்து நிலையம் வரும் வழியில் அலிபிரியிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் நந்தி சிலை கோயிலை பார்த்து உள்ள ரவுண்டானா வரும். அங்கிருந்து கோயிலின் உள் செல்லலாம். கபில தீர்த்தம் என்பது புகழ்பெற்ற சிவன் கோயில் மற்றும் தீர்த்தம் ஆகும். இந்த கோயிலில் உள்ள சிவலிங்கம் சுயம்புலிங்கம் என்று நம்பப்படுகிறது. இந்த கோயிலில் உள்ள சிவன் கபில முனியால் நிறுவப்பட்டதாக நம்பப்படுவதால் இங்குள்ள சிவன் Kapileshvarar என்று அழைக்கப்படுகிறார். சேஷாத்ரி மலையின் ஒரு பகுதியாக இருக்கும் திருமலை மலைகளின் அடிவாரத்தில் செங்குத்தாக வரும் நீர் கபில தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. கபில தீர்த்தம் கோயிலில் உள்ள தெப்பக்குளத்தில் விழுகிறது. பெரிய கல்லிலால் ஆன நந்தி கோயிலின் நுழைவாயிலில் அமர்ந்த நிலையில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றது. கபிலமுனி இந்த இடத்தில் சிவனை வேண்டி தவம் செய்ததால் சிவனும் பார்வதியும் காட்சி தந்ததாக நம்பப்படுகிறது. கபிலர் வேதகால மகரிஷிகளில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர். விஷ்ணுவின் அவதாரமாகவும் கருதப்படுகிறார்.
13ஆம் நூற்றாண்டு முதல் 16ஆம் நூற்றாண்டு வரை விஜயநகர மன்னர்கள் கோயிலை சிறப்பாக நிர்வகித்து வந்துள்ளனர். தற்பொழுது திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியில் மூன்று உலகங்களில் உள்ள அனைத்து தீர்த்தங்களும் இந்த கபில தீர்த்தத்தில் நண்பகலில் 4 மணி நேரங்களுக்கு ஒன்றிணைகின்றன. அந்த புனித நேரத்தில் தீர்த்தமாடும் நபர்கள் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை அடைவார்கள் என்றும் கடந்த காலங்களில் செய்த பாவங்களிலிருந்து விடுபடலாம் என்றும் நம்பப்படுகிறது. இந்த பதிவை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும், லைக் மற்றும் ஷேர் செய்யவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Agamanathan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. ஓம் நம சிவாய.